அனைவருக்கும் அன்பு வணக்கம். புதுமை பெண் யார்? அந்த புதுமை பெண்? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது ஒரு கல்லூரி மாணவி தன் கரங்களால் கவிதை ஒன்றை எழுதுகின்றாள். எங்களுக்கு பாபர் மசூதியும் வேண்டாம், ராமர் கோவிலும் வேண்டாம். எங்களுக்கு பாபர் மசூதியும் வேண்டாம், ராமர் கோவிலும் வேண்டாம். அங்கு ஒரு கல்லூரியை கட்டுங்கள், அங்கு ஒரு கல்லூரியை கட்டுங்கள். பல தலைகள் உருள்வதற்கு பதிலாக 10 தலைமுறைகள் உருவாக்கப்படட்டும் என்றாள். அவள்தான் பாரதி கண்ட புதுமை பெண். ஆசையோ ஆடையோ, வாழ்க்கையோ வாரிசுகளோ, கனவோ கணவனோ, பணமோ படிப்போ, எப்பொழுது அது உன்னால் தீர்மானிக்கப்பட்டு உன்னுடைய லட்சியத்துக்காக, உன்னுடைய குறிக்கோளுக்காக, உன்னுடைய இலக்குகளுக்காக நீ உன்னுடைய சொந்த காலில் நின்று சுயமாக முடிவெடுத்து உனக்கும் உன்னை சுற்றி உள்ளோருக்கும் எவ்வித கெடுதலும் இன்றி அந்த இலக்கை, அந்த குறிக்கோளை, அந்த லட்சியத்தை உன்னால் அடைய முடிந்தால் நீயும் ஒரு புதுமை பெண். நாகரீக உடை அணிந்து நானுனியில் ஆங்கிலம் பேசுவதல்ல புதுமை பெண். எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் என்னுடைய மரபுகளையும் என்னுடைய கலாச்சாரத்தையும் என்னுடைய பண்பாட்டையும் மறக்காமல் அதே வேளையில் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் என்னையும் நான் மாற்றிக்கொண்டு எனக்குள்ளே சில புதுமைகளை ஏற்படுத்தி கொண்டு என்னுடைய இலக்குகளை சிறிதேனும் ஐயமின்றி யார் வந்து தடுத்தாலும் நான் என்னுடைய இலக்கை அடைவேன் என்று எப்பொழுது ஒரு பெண் முடிவெடுத்து அவளுடைய கனவுகளுக்கான செயலில் இறங்குகிறாளோ அப்பொழுதுதான் அவள் ஒரு புதுமை பெண். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று எழுதினார் பாரதி. ஏன் சாதிகள் இல்லையடா அண்ணா, சாதிகள் இல்லையடா தம்பி, சாதிகள் இல்லையடா மனிதனே என்றெல்லாம் எழுதாமல் சாதிகள் இல்லையடி பாப்பா என்றே எழுதினார். வேறு வரிகள் இல்லாமல் எழுதிய வரிகள் இல்லை அவை. விதையை எங்கு விதைத்தால் அது விருட்சமாகும் என்று உணர்ந்து எழுதிய வரிகள் அவை. ஏனென்றால் மாற்றம் என்பது இங்கு ஒரு பெண்ணிடத்திலிருந்து தொடங்க வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றம்தான் இவ்வுலகில் பல்வேறு விஷயங்களை மாற்றியமைக்கும் வல்லமை படைத்தது. ஒரு பெண் குடும்ப தலைவியாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த குடும்பம் முழுமையடைகிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் கற்கும் கல்வி அந்த குடும்பத்தை மட்டுமல்ல, அந்த சமுதாயத்தையுமே முன்னிறுத்துகின்றது. பாரதத்தின் கனவே, பாரதியின் உயிர் மூச்சே, படைத்தவனும் வியந்திடவே பல சரித்திரம் படைத்திடவே புகழென புறப்படுவாய் புதுமை பெண்ணே. நன்றி, வணக்கம்.